கோவை மாநகராட்சியில் கழிவறை ஒன்றிற்கு முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை, கக்கன் ஆகியோர் பெயர்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் அது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai தனது சமூக பக்கத்தில் கோவை மாநகராட்சியில் முன்னாள் தமிழக முதலமைச்சர் அண்ணாதுரை மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் அமைச்சரவையில் பணியாற்றிய நேர்மையான தலைவர் கக்கன் ஆகியோர் பெயரை கழிப்பறைக்கு வைத்திருக்கிறார்கள். எளிமையான இரண்டு தலைவர்களை அவமதிக்கும் கோவை மாநகராட்சியின் இந்த தரம் தாழ்ந்த செயலுக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் வரிப்பணத்தில் கட்டப்படும் பேருந்து நிலையங்கள், அரசு கட்டிடங்களுக்கெல்லாம் தனது தந்தை பெயரை வைத்து அழகு பார்க்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவரை விட மகத்தான தலைவர்கள் பெயரை கழிப்பறைக்கு வைப்பது அவர்களை அவமானப்படுத்தும் நோக்கமே அன்றி வேறென்ன? உடனடியாக கழிப்பறையில் இருந்து தலைவர்கள் பெயரை அழிக்க வேண்டும் என்றும் இதற்கு காரணமானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வலியுறுத்துகிறேன் என கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலானதை அடுத்து கோவை மாநகராட்சியின் கழிப்பறையில் கருப்பு மை கொண்டு பெயர்கள் அழிக்கப்பட்டுள்ளது. இதனால் நெட்டிசன்கள் ஏன் வழக்கம் போல் கருணாநிதி பெயர் கழிவறைக்கு வைக்கவில்லை? மருத்துவமனை, பேருந்து நிலையம், நூலகம், கல்லூரிகள், பாலங்கள், அணைக்கட்டுகள், நீர்த்தேக்கங்கள் அனைத்திற்கும் கருணாநிதியின் பெயர், கக்கூசுக்கு மட்டும் அண்ணா கக்கன் பெயரா? சூப்பர் எனவும் இதுதான் சமூக நீதியா எனவும் விமர்சனம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.